வலிவடக்கு பகுதியில் இருக்கும் காணிகளை விடுவிக்குமாறு கோரி பாதுகாப்பு செயலாளருக்கு தாம் கடிதம் அனுப்பியுள்ளதாக மீள்குடியேற்ற அமைச்சர் டி.எம். சுவாமிநாதன் Newsfirst க்கு தெரிவித்தார்.
நான் என்னுடைய காரியதரிசியின் மூலமாக எங்களுடைய டிஃபென்ஸ் செக்ரட்டரிக்கு நாங்கள் எழுதியிருக்கின்றோம் 3 நாளுக்கு முதல் இருக்கும் காணிகளை தயவு செய்து எங்களுக்கு கொடுக்குமாறு. உண்மையாக வலிகாமத்திலே ஒரு பகுதி இருக்கின்றது, 5-6 ஹோட்டல்களை கட்டியிருக்கின்றார்கள். அந்த ஹோட்டலுக்கு பின்பு பெரிய ஒரு காணி இருக்கின்றது. அது ஒரு 500-600 ஏக்கருக்கு மேற்பட்ட காணி என்று தான் நான் கூறுகின்றேன். அதிலே கோல்ஃப் அடிக்கிறதுக்கு ஒரு காணி இருக்கின்றது. அப்படியான பல காணிகள் இருக்கின்றன, யாராவது அவர்களால் பயன்படுத்தாத காணிகள். அந்த காணிகளை எங்களுக்கு கொடுத்தால் அந்த காணிகளை உண்மையாக கொடுத்து எங்களுடைய அகதிகளுக்கு கொடுக்க முடியுமான சந்தர்ப்பம் எங்களுக்கு கிடைக்கும் என்பதுதான் என்னுடைய அவா. 100 நாள் புரோகிராமிலே இதை நாங்கள் முதல் கட்டமாக செய்தால் அது பெரும் உதவியாக இருக்கும் என்பதுதான் என்னுடைய உத்தேசம்.
சம்பூர் அனல் மின் உற்பத்தி நிலையத்தின் நிர்மாண பணிகள் காரணமாக அங்கிருந்து இடம்பெயர்ந்து தற்காலிக நலன்புற நிலையங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ள மக்களின் மீள்குடியேற்றம் தொடர்பிலும் அமைச்சர் கருத்து தெரிவித்தார்.
சாம்பூர்லேயும் நான் அதில் 1600 ஏக்கர் இருக்கின்றன சொன்னார்கள். சாம்பூரிலே நிலையத்தை அவர்கள் நடத்துகின்றார்களா இல்லையா என்பதை முதல் கேள்வி. அதற்கு எத்தனை ஏக்கர் வேண்டும் என்பதற்கு அவர்களுக்கு மறுமொழி கூறுவதற்கு முடியாது. என்னுடைய எங்களுடைய அதிகாரிகள் சென்று சந்தித்திருக்கின்றார்கள். எனினும் அவர்களுக்கு தெரியாது எவ்வளவு ஏக்கர் காணி அவர்களுக்கு இந்த ப்ரொஜெக்டுக்கு வேணும் என்று. அதில் 1600 ஏக்கர் இருக்கின்றது. அந்த 1600 ஏக்கரிலே ஒரு பகுதியை எங்களுக்கு கொடுத்தால் நாங்கள் புனர்தானம் செய்யலாம்.
இலங்கையின் நலன்புற நிலையங்களிலும் உறவினர்களின் வீடுகளிலும் உள்ள சுமார் 7840 குடும்பங்களைச் சேர்ந்த 26,056 பேரை மீள்குடியேற்றுவது தமது பொறுப்பு என மீள்குடியேற்ற அமைச்சர் டி.எம். சுவாமிநாதன் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த விடயம் குறித்து நாட்டின் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் உள்ள நலன்புற நிலையங்களில் வாழும் மக்களிடம் Newsfirst வினவியது.
எந்த ஒரு உதவியும் இல்லை. எங்களோட பிள்ளைகள் எல்லாம் சீரழியுது. ஒரு டாய்லெட் வசதி இல்லை, குடிக்க தண்ணி இல்லை, வீடெல்லாம் எரிஞ்சு எங்களுக்கு எந்த ஒரு உதவியுமே செய்ய இல்லை. நாங்க உடுத்துற உடுப்போட ஒரு கிழமையா இருந்தோம். இந்த அரசாங்கம் எங்களுக்கு எந்த ஒரு உதவியும் செய்யுமோன்றது நம்பிக்கையோட எதிர்பார்ப்பா வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
நாங்கள் வந்து 15 வருஷம் ஆயிடுச்சு யாழ்ப்பாணத்துலேருந்து இடம்பெயர்ந்து திரும்ப கிளிநொச்சியில் இடம்பெயர்ந்து வந்திருந்து இப்போ கடைசியாக வந்து பூந்தோட்ட நலம்புரி நிலையத்தில் இருக்கிறோம். எங்களுக்கு எந்த ஒரு உதவியும் இல்லை.
இப்படியே எத்தனை நாளைக்கு நாங்கள் இட்டால் காணி அந்த வீட்டா பாருங்க, எங்க நிலைய வெள்ளம் பாரதம் இப்படியே பள்ளிக்கூடத்துக்கு போறோம் வர எத்தனையோ கடிதம் எழுதி கொடுத்து எங்களுக்கு காணி தர சொல்லி இது வரைக்கும் காணியும் எங்களுக்கு கூட எதுவுமே இல்லை.
இப்போ அந்த காணியை என்ன விட மாட்டேன்னு சொல்லி நிப்பாட்டிருக்காங்க. நாங்க இந்த காணிக்குள்ள கிடந்து தண்ணிக்குள்ள கிடந்து நெடுக வெள்ளத்துக்குள்ள தான் கிடந்து தவிக்கிறோம் நாங்க.
என்ன ஒரு அடிப்படை வசதி எங்களுக்கு இல்லை.
குடிநீர் இல்லை, கரண்ட் இல்லை, வாழ்வாதாரம் ஒன்றும் இல்லை. அதெல்லாம் கடுமை துன்பப்பட்டு கொண்டிருக்கோம்.
இந்தியாவின் தமிழகத்தில் உள்ள சுமார் 1 லட்சம் இலங்கை அகதிகளை மீள்குடியேற்றுவதற்கான நடவடிக்கைகளையும் கால தாமதமின்றி முன்னெடுக்க உள்ளதாக அமைச்சர் டி.எம். சுவாமிநாதன் குறிப்பிட்டார்.
இலங்கைக்கு வந்தால் ஒரு 6 மணித்தியாலம் 7 மணித்தியாலம் அவர்களை வைத்து சோதிப்பார்கள். அதனால் இப்படியாக நடக்கும் தருணத்திலே இந்த செய்திகள் அவர்கள் இந்தியாவுக்கு சென்றால் அவர்கள் இந்தியாவிலிருந்து வருவதற்கும் அவர்கள் தாமதமாய் இருக்கின்றார்கள். அதனால் இன்று, அதாவது இன்னும் ஒரு 2 கிழமையிலே ஒரு 40 அகதிகள் இந்தியாவிலிருந்து வருகின்றார்கள் என்பதை எங்களுக்கு அறிக்கை கிடைத்திருக்கின்றது. அந்த அகதிகள் வரும் பொழுது அவர்களுக்கு சட்டபூர்வமாக தேவையான சில விடயங்களை பார்த்து அவர்களை வீணா தேவையில்லாத கேள்விகளை கேட்காமல் அவர்களுக்கு முக்கியமான கேள்விகளை கேட்டு வினாவி அதுக்கு ஒரு மறுமொழியை ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு நாங்கள் மற்ற சலுகைகளை வழங்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கொள்கை. அப்படி நாங்கள் சரிமுறையாக நடத்தினால் இந்தியாவிலே இருக்கும் அகதிகளும் பல அகதிகள் இங்கே இலங்கைக்கு வருவதற்கு சந்தர்ப்பம் இருக்கும் என்பதும் என்னுடைய நோக்கம்.
இலங்கையின் புதிய மீள்குடியேற்ற அமைச்சரின் இந்த அறிவிப்பை தாம் வரவேற்பதாக தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் டி வேல்முருகன் Newsfirst க்கு குறிப்பிட்டார்.
tamil மக்களுடைய உணர்வுகளும் tamil மக்களுடைய பாதிப்புகளையும் tamil மக்களுடைய வலிகளையும் உணர்ந்தவராக அவர் செயல்பட்டு அந்த 100 நாட்களில் மீள்குடியேற்றம் நான் செய்வேன், இந்த 1 லட்சம் மக்களையும் தமிழ்நாட்டிலிருந்து கொண்டு வந்து இலங்கையில் அமர வைப்பேன் என்று உறுதி சொல்லுகின்ற மாண்புமிகு அமைச்சர், அதுவும் குறிப்பாக தமிழினத்தைச் சேர்ந்த ஒரு அமைச்சர், அதற்கான அடிப்படை வசதிகளை, அடிப்படை கட்டமைப்புகளை, அந்த 1 லட்சம் குடும்பங்களும் தங்குவதற்கான வீடுகளையும் அவர்களுக்கான நிலங்களையும் மீண்டும் பெற்றுத் தருவதற்கான நடவடிக்கையை மிக வேகமாக முழு வீச்சோடு அவர் இறங்கி செயலாற்றி சிறிசேனா அரசாங்கத்திலிருந்து அதற்குரிய அதிகாரத்தை பெற்று அதை நடைமுறைப்படுத்தி குடியமைப்பு குடியுரிமை அவர்கள் பெற்றுத் தருவார்கள் என்று சொன்னால் அதை நாங்கள் வரவேற்கிறோம்.
எனினும் தமிழகத்தில் உள்ள இலங்கை அகதிகளின் வாழ்வுரிமை மற்றும் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்படாத நிலையில் அவர்களை இலங்கைக்கு திருப்பி அழைத்து மீள்குடியேற்றுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் டி வேல்முருகன் Newsfirst க்கு தெரிவிக்கிறார்.
எமது ஈழத்து உறவுகள் அகதிகள் என்ற முகாம்களில் தங்கியிருக்கக்கூடிய 1 லட்சத்துக்கு மேற்பட்ட அந்த மக்கள் தங்களுடைய உறவுகள் மூலம் அவர்களுக்கான குடியிருப்பதற்கான வீடும் வீட்டுக்கான வசதியும் அவர்கள் விவசாயம் செய்து தங்கள் வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்வதற்கான அவருடைய பூர்வீக விவசாய நிலங்களும் திரும்பவும் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது என்கிற உறுதியான தகவலை அவர்கள் பெறுவார்களானால் அவர்கள் விரும்பி தானாக முன்வந்து இலங்கையில் இருக்கிற எமது சொந்த மண்ணுக்கு நாங்கள் செல்கிறோம் என்று சொன்னால் அவரை இந்திய அரசும் இலங்கை அரசும் சேர்ந்து அனுப்பி வைப்பதற்கு முயற்சிகள் எடுப்பதிலே நாங்கள் எந்தவித ஆட்சேபனையும் தெரிவிக்கவில்லை, எந்தவித எதிர்ப்பையும் நாங்கள் பதிவு செய்யவில்லை. வேறு எந்தவித அடிப்படை வசதிகளையும் செய்து தராமல் மீண்டும் அவர்களை அங்கு அழைத்து நாங்கள் 100 நாட்குள்ளே குடியமர்த்துவோம் என்று சொல்வது எங்களை பொறுத்தவரையில் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றாக இருக்கிறது.